நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவையும் மீறி ஆபத்தான நீர்வீழ்ச்சி பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்லும் சமூக விரோதிகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே கொடைக்கானலில் ஆபத்தான நீர்வீழ்ச்சி பகுதிகளுக்கு செல்ல தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் மேல்மலை கூக்கால் கிராமத்தில் அமைந்துள்ள துத்தூர் அருவிக்கு போலி சுற்றுலா வழிகாட்டிகள் சுற்றுலா பயணிகளுக்கு தலா நபருக்கு 500 முதல் 1000 ரூபாய் வரை வசூல் செய்து ஆபத்தான வனத்துறை கட்டுப்பாட்டில் அமைந்துள்ள ஆபத்தான நீர்வீழ்ச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்கின்றனர். மேலும் தங்கள் வசூலிக்கும் பணத்தை வனத்துறைக்கும் பங்கு கொடுப்பதாக போலி சுற்றுலா வழிகாட்டிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது வலைதளத்தில் வைரலாகி வரும் இந்த வீடியோ கொடைக்கானல் பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உயிரிழப்புகள் ஏற்படும் முன்பு இத்தகைய ஆபத்தான பயணங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.